விஜய் தொலைக்காட்சியில் படு ஹிட்டாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு தொடர் பாண்டியன் ஸ்டோர். ஸ்டாலின், சுஜிதா இருவரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வெங்கட், குமரன், சரவணா விக்ரம், ஹேமா, சித்ரா, காவியா மதன், லாவண்யா, தீபிகா என பலர் நடிக்க இந்த தொடர் ஐந்து வருடங்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. சமீபத்தில்தான் இந்த தொடரும் முடிவுக்கு வந்தது. ஆனால் அதே வேகத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்ற பெயரிலேயே புதிய சீசன் புதிய கதையுடன் தொடங்கியது. அப்பா மகன்களை மையமாக கொண்டு உருவாகியுள்ள இந்த தொடர் நல்ல ரீச் பெற்று ஒளிபரப்பாகி வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் தனம் என்ற கதாபாத்திரத்தில் ஆரம்பம் முதல் நடித்து முடித்தவர் நடிகை சுஜிதா. இந்த தனம் கதாபாத்திரத்தின் மூலம் மக்களின் பேராதரவை பெற்றவர். தெலுங்கிலும் தொடர்கள் நடித்து வருகிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிவடைய இப்போது அவர் புதிய தொடர் ஒன்றில் கமிட்டாகியுள்ளார். கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கும் கௌரி என்ற தொடரில் நடிக்க கமிட்டாகியுள்ளார்.